Hi friends, welcome to my channel. இன்றைக்கி rasam receipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நிறைய பேர்த்துக்கு ரசம் வச்சா டேஸ்ட்டாக நல்லா வராது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த ரெசிபி யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். வீடியோ தொடர்ந்து பாருங்கள். அதுக்காக நான் தக்காளி ஒரு நாலஞ்சு தக்காளி, அது கூடவே புளி, இல்லை சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை தண்ணியில் வேக வச்சுட்டேன். அப்புறமா ஒரு சின்ன சைஸ் வெங்காயம், அப்புறம் கொஞ்சம் வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு இருபது பல் பூண்டு, சின்ன பூண்டுன்றதுனால இருபது பல் பூண்டு எடுத்துக்கிட்டேன். அப்புறமா ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சதுன்னே எடுத்து வச்சுருந்த வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை அதை ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கணும். கட்டி பெருங்காயம் இருந்தால் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது கூடவே எடுத்து வச்சுருந்த பூண்டை வந்து நல்லா த இடித்து போட்டுக்கிட்டேன். அப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போ ஆட் பண்ணிட்டேன். அது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் வந்துட்டு நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிட்டேன். அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணியாச்சு. அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ரசம் பொடி ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்புறமா நான் தக்காளியும் புளியும் வேக வச்சுருந்த தண்ணியவே கொஞ்சம் ஆட் பண்ணி பண்ணியாச்சு. இந்த மாதிரி கையிலேயே தக்காளியும் புளியும் நல்லா கரைச்சி வச்சுட்டேன். அந்த தண்ணியை இது கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு புளிப்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா இதில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இது ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. நொர நொர கட்டி வர்ற ஸ்டேஜ்லேயே நம்ம கொத்தமல்லி தூள் தூவிட்டு இறக்கிடணும். அவ்வளோதான், சிம்பிளான rasam receipe ரெடி. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். ஸோ என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.